இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. அது ஒரு கடற்கரை. மனிதர்கள் கூட்டமாக குழுமியிருந்தார்கள். அங்கே இளைஞன் ஒருவன் வருத்தத்தோடு அமர்ந்திருந்தான். அந்த கூட்டங்கள் எல்லாம் குறைந்தவுடன் இந்த கடலிலே குதித்துவிட வேண்டும் என்பது அவனுடைய எண்ணம். அவனுடைய தொழிலில் அடுத்தடுத்து பெரிய நஷ்டம் வந்து கொண்டே இருந்தது. அதை எப்படி சமாளிப்பது என்பது அவனுக்கு தெரியவில்லை. ஆகையினால் இந்த முடிவை அவன் எடுத்திருந்தான். அவன் அப்படி உட்கார்ந்திருந்த சமயத்தில் சற்று தொலைவிலே கயிற்றில் கட்டிய பலூனை கையிலே வைத்து விளையாடி கொண்டிருந்தாள் ஒரு சிறுமி. அதை வாங்கி கொடுக்க மறுத்த அவள் அம்மாவிடம் அதை அடம் பிடித்து அவள் வாங்கியதையும் அவன் கவனித்திருந்தான். கையில் பிடித்திருந்த நூலில் கடற்கரை காற்றுக்கு தகுந்தவாறு அலைந்து அலைந்து கொண்டு பலூனுடன் ஆவலுடன் அவளும் சிரித்து மகிழ்ந்து கொண்டிருந்தாள். சிறுமியை பார்க்கவே அழகாக இருந்தது என்றாலும் அவன் அதை ரசிக்கும் நிலையில் இல்லை. ஏற்கனவே காற்று அதிகமாக இருந்த நிலையில் இப்போது திடீரென்று வீசிய பலத்த காற்று பலூனை பறித்து மிக வேகமாக எட்ட முடியாத உயரத்திற்கு தூக்கிச் செல்ல, இனி இதற்கு வேறு இந்த சிறுமி அழுது ஆர்ப்பாட்டம் செய்வாளே என்று எண்ணினான் அந்த இளைஞன். ஆனால் அங்கு நடந்ததே வேறு. தான் ஆசையுடன் வாங்கிய பலூனை காற்று பறித்து கொண்டு போனதை பார்த்து ஒரு கணம் அதிர்ந்தாலும் மறுகணமே வானத்தை நோக்கி இந்த பலூன் செல்லும் பாதையை பார்த்து, பலூனின் உயரத்தை பார்த்து மகிழ்ச்சியுடன் அடடா என்று கைத்தட்டி உற்சாகமாக கத்தினாள் அந்த சிறுமி. காற்று பலூனை அலைக்கழித்து பல திசைக்கு கொண்டு சென்று அவள் அந்த பலூன் போகும் திசையெல்லாம் ஓடி மகிழ்ந்தாள். வேறொரு புதிய விளையாட்டை அவள் புதியதாக ஆடவும் ஆரம்பித்து விட்டாள். சற்று நேரம் அலைக்கழித்து காற்று பலமிழந்து இப்போது பலூனை கீழே இறக்க மீண்டும் பலூனை கைப்பற்றி அதை எடுத்துக்கொண்டு மகிழ்வுடன் தன் அன்னையிடம் வந்தாள் அந்த சிறுமி. இதை பார்த்து கொண்டிருந்த இளைஞனுக்கு ஏதோ புரிந்தது போல் இருந்தது. டக்கென்று அலைபேசி எடுத்து அலுவலகத்திற்கு அழைத்து என்னவாயிற்று என்று கேட்டான். எதிர்பார்த்த நஷ்டம் நிகழ்ந்து விட்டது என்ற தகவலை மிகுந்த எதிர்முனை பதிலுக்கு பிறகு, சரி, இதை எப்படி சரி செய்யலாம் என்று யோசியுங்கள், இன்னும் அரை மணியில் அலுவலகத்தில் நான் இருப்பேன் என்று சொல்லியபடி நம்பிக்கையுடன் கடை கடற்கரையை விட்டு அவன் கிளம்பினான். நிஜம்தான், யாரும் நஷ்டத்திற்காக தொழில் செய்யப்படுவதில்லை என்றாலும் எதிர்பாராத சில நஷ்டங்கள் உறவுகளிலோ பணத்திலோ வாழ்க்கையில் ஏற்பட்டு விடுகிறது. அதற்காக தன் உயிரை மாய்த்து கொள்வது எந்த வகையில் சரி? விட்டது நம் கையில் கிடைக்கும். அதைவிட நாம் முயற்சி செய்து கொண்டிருந்தால் அடுத்த கட்ட பயணம் இதைவிட மிகச் சிறப்பாக இருக்கும் என்று மனிதன் நம்பிக்கொள்ள வேண்டும். நாம் அதை எதிர்கொண்டு பயணித்தால்தான் நல்ல இலக்கை நாம் அடைய முடியும். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், உடல் நோயற்று இருப்பது முதல் இன்பம், மனம் கவலையற்று இருப்பது இரண்டாம் இன்பம், பிற உயிருக்கு உதவியாக வாழ்வது மூன்றாம் இன்பம்.
நாம் இன்றைய நாளில் சலிப்போடு வாழ்கிறோம். இன்றைய நாளை மகிழ்ச்சியான நாளாக கழிப்பதே இல்லை. பின் என்றோ ஒரு நாளில் அது எல்லாம் ஒரு பொற்காலம் என சொல்ல போகும் இந்த நாளை வெகு சாதாரணமாக ஏன் மனிதன் கடக்கிறான் என்பதுதான் புரியவில்லை என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.